It's my pleasure inviting the incoming President two thousand twenty-four twenty-five Rotarian R P Raja to the dais, please. It's time to invite our district governor, Rotarian Rajan Babu, and the First Lady, Shanti Madam, to kindly accompany him to the dais, please. May we request our chief guest to be escorted to the dais. Our chief guest, Principal Advisor, Rotary International District three two three one, Paul Harris Fellow, A K S Rotarian S V R M Ayya, and his spouse, Madam Nallamai Ramanathan, to be in the dais with us at this juncture in this happy celebration and the installation ceremony of Rotary Club of Arakkonam. விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைத்து மகிழ்கின்றோம். May I request Rotarian G. Mani to kindly call our President, please, sir. The meeting will be called to order by the President.
Meeting call to order. One minute silent prayer. அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உலக அமைதிக்காக ரோட்டரியின் மரபு. நன்றி.
It's my honor to invite Rotarian J. Manigandan, President of the Rotary Club of Arakkonam, to deliver the welcome address. Rotarian Manigandan, the floor is yours.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. உலகத்துக்கே பொதுமறை தந்த ஐயன் வள்ளுவன் அவரையும் வணங்கி, அறம் செய்ய விரும்ப அறமற்றமே செய்ய சொல்லி தந்த என் தமிழின் ஏழு அவைகளையும் வணங்கி, இந்தியாவின் புகழை உலக அரங்கத்துக்கே கொண்டு சென்ற சுவாமி விவேகானந்தனையும் வணங்கி, காணும் திசைகளெல்லாம் நந்தலாலா, காணும் ஒரு ஒரு விஷயத்திலையும் இறைத்துவம் காண சொல்லி தந்த என் முண்டாசு கவி பாரதியையும் வணங்கி, கருணையே உருவான அன்னை தெரேசா அவரையும் வணங்கி, ஒரு சில கனவு காண்டுட்டு இருந்தோம், அந்த கனவெல்லாம் காணக்கூடாது, ஒரு வாழ்க்கையில ஒரு கனவு காணணும், அந்த கனவு உங்கள் தூக்கத்தை தொலைக்க வேண்டும் என்று எங்களை எல்லாம் கனவு காண வைத்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவரையும் வணங்கி, என் பெற்றோர்களையும் வணங்கி, நான் இங்கே நிற்கும் காரணமாக இருக்கும் என் ஆசிரியர் அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் அவர்களையும் வணங்கி, என் மனைவி பிள்ளைகள் மற்றும் என் குடும்பத்தையும் வணங்கி, இறைவனையும் வணங்கி உங்களுடன் இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். Welcome speech பண்ணோம். குறிப்பாக எஸ்விஆர்எம் ஐயாவும் அம்மா நல்லம்மை அம்மாவும் வந்திருக்காங்க. பெப்சி சார் பேசினா ரொம்ப அற்புதமாக இருக்கும். எங்கள் ஸ்ரீனிவாசன் சார் பேசினா இப்போ அவர் முன்னாடி நாங்கள் பேசுறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஐயா, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஹார்ட்டி welcome SVRM Abirami Ramanathan ஐயா, வாழும் கர்ணன் வள்ளல் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
அம்மா நல்லம்மை அம்மா அவர்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். டிஜி ராஜன் பாபு சார் மற்றும் சாந்தி ராஜன் பாபு மேம் அவங்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். P D G Sridhar Balram sir, P D G Pandian sir, I P D G Bharani, எங்க எங்களுடைய டிஜி பரணி சார், அப்புறம் D G N T S Ravikumar sir, PETS chairman நம்ம சிவகுமார் அண்ணா, டிஆர்எஃப்சி நம்ம பெப்சி சீனிவாசன் சார் மற்றும் மற்ற மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கும் அனைத்து ரோட்டேரியன்கள், ரீஜனல் செக்ரட்டரி ஜிஜிஆர் அவர்களையும் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் அரக்கோணத்தின் சார்பாக அனைவரையும் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களையும் மற்றும் அரக்கோண பொதுமக்கள் அனைவரையும் மற்றும் மற்ற இடத்திலிருந்து வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சியும் பெரு ஆனந்தமும் நாங்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் அரக்கோணம் அடைகிறோம். உங்கள் அனைவரும் ஒரு முறை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்று இருக்கையில் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. We will proceed with the presentation of the annual report. The report highlights the achievements, activities, and progress of our club. I would like to invite our esteemed secretary, Rotarian P. Manohar Prabhu, to present the annual report, please.
Good morning all. Once again, I welcome all our club members, visiting Rotarians, their family members and people of Arakkonam. It's my privilege to be forty-ninth year secretary for R C Club of Arakkonam under the wonderful theme, Create Hope in the World, and we did same this year. Here is the report for the Rotary year twenty-three twenty-four. First project, free college education for one hundred fifty students in Ambari Women Arts and Science College. five thousand tree plantation, seven sixty-one units in blood, four blood donation camps, one, one fifty-three empowering youth projects, one thirty-six public image projects, four twenty-three school dropout brought back to school, fifty-six Vetri Nichayam projects, one night project, forty women empowerment projects, thirty-nine weekly meeting, four Rotaract clubs, ten Interact club, five awareness rally, one open heart surgery. Overall community service one hundred six, vocation service twenty-six projects, international service two projects, youth service, new generation service one forty-nine, women empower services forty, club services eighty-six, public image one thirty-six, total projects five forty-five. Here we had successfully completed our run for Rotary on this forty-ninth year, and this R C Club of Arakkonam baton is being passed on to the fiftieth year team. We congratulate and wish great success for the President R B Raja and his team for the Golden Jubilee year.
We thank all our club members for giving this wonderful opportunity to serve our Rotary and our community on this forty-ninth year. Thank you all once again.